உட்கட்சி பிரச்சினைகள். ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டின் மத்தியில் உள்ளியக்க பிரச்சினைகள் தோன்ற ஆரம்பித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டும் ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்திற்குள் உள்பிரச்சினைகள் ஏற்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்தின் கொள்கைகளும் மக்கள் மத்தியிலான வேலைகளும் யாழ் பிராந்திய கமிட்டியிலிருந்த உறுப்பினர்களால் தான் முக்கியமாக முன்னெடுக்கப்பட்டன. இயக்கத்தின் மத்திய குழு தலைமை என்றளவில் இருந்ததே தவிர ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்தை தனித்துவமாக அடையாளப்படுத்திய அரசியல் பிரச்சார வேலைகளுக்கு வழிகாட்ட அதனால் முடியவில்லை. இதனால் மத்திய குழுவை கடுமையாக விமர்சித்த யாழ் பிராந்திய கமிட்டி தனித்து இயங்குவதற்கு தீர்மானித்தது. மட்டக்களப்பு பிராந்திய கமிட்டி, வன்னி பிராந்திய கமிட்டி என்பவற்றின் ஆதரவோடு ஒரு தீர்மானத்தையும் எடுத்தது. அப்போது இயக்கத்தின் உள்ளியக்க தொடர்பாளராக இருந்தவர் குணசேகரன். அவரது முயற்சியின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஏற்பட இருந்த பிளவு தடுக்கப்பட்டது. அதனை அடுத்து ஏற்பட்ட உள்பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தின் மத்தியில் தான் தீவிரமடைந்தது. ஈழப் போராளி அமைப்புகளுக்குள் இரண்டாம் கட்ட தலைமைத்துவம் ஈபிஆர்எல்எஃப் அமைப்பில்தான் பலமானதாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் கட்சிக்குள் கருத்து மோதல்களை துணிச்சலாக நடத்தக்கூடிய அளவுக்கு உட்கட்சி ஜனநாயகமும் ஈபிஆர்எல்எஃப் அமைப்புக்குள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரை உயிரோட்டமுள்ளதாகவும் இருந்தது. இரண்டாம் கட்ட தலைமையே இயக்க நடவடிக்கைகளுக்கு உண்மையான தலைமை பாத்திரம் வகித்தமையால் தலைமைக்கு தன்னிச்சையான போக்குகளை மேற்கொள்ள முடியாமல் இருந்தது. இந்தியாவிலும் இலங்கையிலும் இயக்கத்தின் அரசியல் பிரச்சார நிறுவனங்களும் கட்சியின் மக்கள் அமைப்புகளும் இரண்டாம் கட்ட தலைமையின் கையில் இருந்ததும் ஒரு முக்கிய அம்சமாகும். இந்திய அரசுடனான தொடர்பு, இந்திய புலனாய்வு அமைப்புகளுடனான தொடர்பு என்பவற்றை பத்மநாபா தனது கையில் வைத்துக் கொண்டார். தலைமையில் பிளவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிற்கு பின்னர் இயக்கத்தின் ஆட்பலம் பெருகிய நிலையில் ஏற்பட்ட புதிய சூழலுக்கு தலைமையால் ஈடுகொடுக்க முடியவில்லை. ஆட்பலம் பெருகியதோடு தலைமை திருப்திப்பட்டு கொண்டதே தவிர இயக்கத்தை புரட்சிகர கட்சியாக மாற்றும் செயற்பாட்டுக்கு தலைமை வழங்க முடியாமல் இருக்கிறது. மத்திய குழுவில் உள்ள சில உறுப்பினர்கள் தலைமைத்துவத்திற்குரிய திறமையை வெளிப்படுத்த முடியாதவர்களாக இருக்கின்றனர் என்றெல்லாம் இயக்கத்தின் இரண்டாம் கட்ட தலைமை விமர்சனங்களை முன்வைத்தது. மத்திய குழுவின் உறுப்பினராகவும் மக்கள் விடுதலை படையின் பிரதம தளபதியாகவும் இருந்த டக்ளஸ் தேவானந்தா, மத்திய குழு உறுப்பினர் செழியன் ஆகியோர் இரண்டாம் கட்ட தலைமையின் பக்கம் நின்றனர். அதனால் இயக்கத்தின் இராணுவ அமைப்பும் தலைமையின் விருப்பத்திற்கு ஏற்ப செயற்படும் என்ற நிலை இல்லாமல் போய்க் கொண்டிருந்தது. மத்திய குழுவை கூட்டி நிலைமையை ஆராயலாம் என்றார் பத்மநாபா. மத்திய குழு கூட்டத்தை தமிழ்நாட்டில் வைத்துக் கொண்டால் வர முடியாது. மத்திய குழு உறுப்பினர்கள் ஈழத்திற்கு வர வேண்டும். இங்கு கூட்டத்தை நடத்தலாம், கலந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார் டக்ளஸ் தேவானந்தா. இதற்கிடையே இபிஆர்எல்எஃபின் இந்திய பிராந்திய கமிட்டி தலைமைக்கு எதிரான விமர்சனங்களை ஒன்று திரட்டி உட்கட்சி போராட்ட ஆவணமாக தயாரிக்க தொடங்கியது. இந்தியாவில் ஈபிஆர்எல்எஃப் வேலைகளுக்கு பொறுப்பாக இருந்தவர்களில் சகலருமே தலைமைக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைத்தனர்.
மைக்கேல் எங்கே? இதே காலகட்டத்தில் ஈரோஸ் அமைப்புக்குள்ளும் உட்கட்சி பிரச்சினைகள் தோன்றத் தொடங்கியிருந்தன. உட்கட்சி பிரச்சினையில் முன்னின்றவர்களில் ஒருவர் மைக்கேல். யாழ்ப்பாணம் நாவாந்துறையைச் சேர்ந்தவர். அவர் திடீரென்று காணாமல் போனார். மைக்கேல் எங்கே என்று கேட்டால் தமிழ்நாட்டில் இருந்த ஈரோஸ் இயக்கத்தினர் மைக்கேல் ஈழத்திற்கு போய்விட்டார் என்றனர். இங்கே கேட்டால் தமிழ்நாட்டில் இருப்பதாக கூறினார்கள். மைக்கேல் உட்பட வேறு சிலரும் காதும் காதும் வைத்தது போல் மண்டையில் போடப்பட்டு விட்டார்கள் என்று நம்பப்பட்டது. ஈரோஸ் இயக்க தலைமையின் இந்திய அரசுக்கு ஆதரவான போக்கு தொடர்பாகவும் உள்ளே பிரச்சினைகள் ஏற்பட தொடங்கியிருந்தன. இயக்கங்களின் உட்பிரச்சினைகள் குறித்து இத்தோடு தற்காலிகமாக நிறுத்திக் கொண்டு மேலே தொடரலாம். முஸ்லிம்களின் நிலைப்பாடு. திம்பு பேச்சுவார்த்தையில் ஒரு உடன்பாடு காண முடியாமல் போனதற்கு இரண்டு காரணங்களே முக்கியமாக கூறப்பட்டன. அரச படைகளின் போர் நிறுத்த மீறல்கள், வடக்கு கிழக்கு இணைந்திருப்பதையோ வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களின் பாரம்பரிய பிரதேசம் என்பதையோ அரசாங்கம் ஏற்க மறுத்தமை என்பவையே முக்கிய காரணமாக கூறப்பட்டது. இதற்கு தேசிய பாதுகாப்பு அமைச்சர் லலித் அத்துலத் முதலி சொன்ன பதில் புத்திசாலித்தனமானது. வடக்கு கிழக்கு இணைந்திருக்க கூடாது என்று அரசாங்கம் சொல்வது முஸ்லிம் மக்களுக்காகத்தான். அவர்களை அனாதரவாக்கிவிட முடியுமா? நாம் ஒரு பொறுப்பான அரசாங்கம் அல்லவா என்று தேனொழுக பேசினார் அத்துலத் முதலி. லலித் அத்துலத் முதலி சொன்னதிலிருந்து ஒரு பகுதி இது. வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைப்பது என்பது சாத்தியமானதல்ல. இலங்கை மட்டுமல்ல, சர்வதேச நாடுகளும் அதனை ஆதரிக்கவில்லை. கிழக்கிலே வாழும் முப்பத்தி மூன்று வீதமான முஸ்லிம் மக்களை நாம் அனாதரவாக்கிவிட முடியாது. எந்த இனமும் இந்த நாட்டில் பாதிக்கப்படாத வகையிலான அரசியல் தீர்வையே நாம் முன்வைப்போம். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் அபாயகரமான திட்டம் ஒன்றினை மேற்கொண்டு வருவதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. வவுனியா, திருகோணமலை போன்ற பகுதிகளிலுள்ள முஸ்லிம் கிராமங்களில் தாக்குதல்களை மேற்கொள்ள அவர்கள் உத்தேசித்திருப்பதாக தெரிய வருகிறது என்று கூறியிருந்தார் அத்துலத் முதலி. உண்மையில் அவ்வாறான ஒரு திட்டம் புலிகளிடம் அப்போது இருக்கவில்லை. வடக்கு கிழக்கு இணைப்புக்குள்ள தடையாக முஸ்லிம் மக்களை கொண்டு வந்து நிறுத்துவதே லலித்தின் திட்டமாக இருந்தது. இதே லலித் அத்துலத் முதலிதான் இஸ்ரேலிய மொசாட் உளவு பிரிவினரை இலங்கைக்கு கொண்டுவர காரணமாக இருந்தவர் என்பதும் மறுக்க முடியாதது. முஸ்லிம் தூதுக்குழு. இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வில் முஸ்லிம் மக்களின் அபிலாஷைகளுக்கும் இடமளிக்கப்பட வேண்டும். தமிழ் அமைப்புகளின் தலைவர்களை சந்தித்து எமது நிலைப்பாட்டை எடுத்து கூறப்போகின்றோம் என்று அறிவித்தார் அல்ஹாஜ் பதியுதீன் மஹமூத். சென்னையிலிருந்த தமிழ் அமைப்பு தலைவர்களை சந்திக்க பதியுதீன் மஹமூத் தலைமையில் ஆறு பேர் அடங்கிய குழு ஒன்று புறப்பட்டுச் சென்றது. வடக்கு கிழக்கு இணைப்பை ஏற்றுக்கொள்வது சாத்தியமில்லை. மாகாண சுயாட்சி ஏற்படுவதையே நாம் விரும்புகின்றோம். அரசாங்கம் மாவட்ட சபை யோசனைகளை முன்வைத்தால் ஏற்க மாட்டோம் என்று பதியுதீன் மஹமூத் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆட்சியில் கல்வி அமைச்சராக இருந்தவர் பதியுதீன் மஹமூத். புலிகள் இயக்கமும் இபிஆர்எல்எஃப் டெலோ ஆகிய இயக்கங்களும் பதியுதீன் மஹமூத் தலைமையில் சென்ற தூதுக்குழுவை சந்திக்கவில்லை. தமிழர் விடுதலை கூட்டணி, புலட், ஈரோஸ் ஆகிய அமைப்புகளே தூதுக்குழுவை சந்தித்து பேசியிருந்தன.
மீண்டும் முயற்சி. திம்பு பேச்சுக்கள் முறிவடைந்த போதும் மீண்டும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து வைக்க இந்திய பிரதமர் ரஜீவ் விருப்பம் கொண்டிருந்தார். ஈழப் போராளி அமைப்புகளின் தலைவர்களை சந்தித்து பேசுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ராஜீவ்காந்தியை சந்தித்து தமது நிலைப்பாட்டை விளக்க ஈழப் போராளி அமைப்புகளது தலைவர்களும் விருப்பம் கொண்டிருந்தனர். போர் நிறுத்தத்தை மீறிய அரச படைகள் திருகோணமலையில் பொதுமக்களை வேட்டையாடிய காட்சிகளை வீடியோ படமாக வைத்திருக்கின்றோம், அதனை ராஜீவ்காந்தியிடம் காண்பிப்போம் என்று நான்கு இயக்கங்களின் கூட்டமைப்பான ஈழத் தேசிய விடுதலை முன்னணி கூறியது. ஆனால் திம்பு பேச்சு முறியும் கட்டத்தில் இருந்தபோது போராளி அமைப்பின் தலைவர்களை ராஜீவ்காந்தியை சந்திக்க வைக்க ஒரு முயற்சி நடந்தது. போராளி அமைப்பின் தலைவர்களை சந்திக்க ராஜீவ்காந்தி நேரமும் ஒதுக்கி வைத்திருந்தார். சென்னையிலிருந்து அவர்களை புதுடில்லிக்கு அழைத்துச் செல்ல விசேட விமானம் ஒன்றும் சென்னை விமான நிலையத்தில் மூன்று நாட்களாக காத்திருந்தது. ஆனால் போராளி அமைப்புகளது தலைவர்கள் தலைமறைவாகிவிட்டனர். ராஜீவ்காந்தியை சந்தித்தால் திம்பு பேச்சை தொடர வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும் என்றே சந்திப்பை தவிர்த்துக் கொண்டார்கள். கருணாநிதியின் முடிவு. திம்பு பேச்சுக்கள் முறிந்தது குறித்து திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் கருணாநிதியிடம் பிடிஐ செய்தி நிறுவனம் கருத்து கேட்டது. திரு முனா கருணாநிதி சொன்னது இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய உபகண்டம் இந்தியா பாகிஸ்தான் என்று பிரிக்கப்பட்டதை போன்று இலங்கையும் இன அடிப்படையில் பிரிக்கப்படுவதே ஒரே தீர்வாக அமையும் என்று தெரிவித்தார் கருணாநிதி. அதேபோன்று திராவிடர் கழக பொதுச் செயலாளர் வீரமணி ஒரு அறிக்கையில் பின்வருமாறு சொன்னார். இலங்கை தமிழ் மக்களின் இன்னல் தீர தனிநாடு ஒன்றுதான் சரியான தீர்வாகும். அப்பாவி தமிழ் மக்கள் மீது இலங்கை அரசு மீண்டும் இனப்படுகொலையை ஆரம்பித்துள்ளது. இப்படியான சூழ்நிலையில் பேச்சுவார்த்தைகளில் தொடர்ந்து கலந்து கொள்ளும்படி தமிழ் பிரதிநிதிகளை வலியுறுத்தக்கூடாது என்று தெரிவித்தார் வீரமணி. அதனை மத்திய அரசுக்கு தெரிவித்து ஒரு தந்தியும் அடித்திருந்தார். சதி முயற்சி. தமிழ்நாட்டில் போராளி அமைப்புகள் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருப்பதையும் தமிழகத்தில் ஏற்பட்டு வந்த ஆதரவும் இலங்கை அரசுக்கு கோபத்தை ஏற்படுத்திவிட்டது. சென்னையில் போராளி அமைப்புகளின் தலைவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட திட்டம் தயாரானது. இருபத்தி மூன்று பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அன்று அதிகாலை ஐந்து மணியளவில் சென்னையில் ஒரு குண்டுவெடிப்பு இடம்பெற்றது. குண்டுவெடிப்புக்கு இலக்கான வீடு புலிகள் இயக்க ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம் தங்கியிருந்த வீடாகும். இலங்கை அரசின் கையாட்கள் செய்த சதி முயற்சி என்று விடுதலை புலிகள் இயக்கம் குற்றம் சாட்டியது. குண்டை வைத்தவர் யார் என்றும் இனங்கண்டு விட்டதாக புலிகள் கூறினார்கள். அவர்கள் குற்றம் சாட்டியது யாரை தெரியுமா? கந்தசாமி நாயுடுவை. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் அமைச்சர் தொண்டமானுக்கு நெருக்கமாக பின்னர் இருந்தவர்தான் கந்தசாமி நாயுடு. புலிகள் ஏன் அவர் மீது குற்றம் சாட்டினார்கள் என்பதை அடுத்த காணொளியில் பார்க்கலாம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.